முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய சொந்த மகள் சென்னையில வேளச்சேரி பகுதியில சன்ஷைன் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடம் அப்படின்னு ஒண்ணு நடத்திட்டு இருக்காங்க. இந்த சன்ஷைன் சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல இந்தி மூன்றாவது மொழியாக அனைத்து மாணவர்களுக்கும் கட்டாயமாக சொல்லிக் கொடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இது எடுத்துட்டா? அப்போ முதலமைச்சருடைய மகள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல ஹிந்தி கட்டாய பாடமாக 8வது வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு சொல்லி தராங்க. ஆனா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய தமிழ்நாட்டுல நுழையவே விடமாட்டேன் அப்படின்னு ஜம்பமா பேசிட்டு இருக்கார். இதுல ஏதாச்சும் லாஜிக் இருக்கா? சொந்த பொண்ணு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல இந்திய நிப்பாட்ட முடியல, இவர் தமிழகம் முழுக்க இந்திய எப்படி நிப்பாட்ட போறாரு இப்படின்ற கேள்வி கேட்டா நம்மள முட்டாள்னு சொல்றாங்க. துரைமுருகன் இந்த அரசாங்கத்துல 2வது மூத்த அமைச்சர், அவரு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல இந்தி கட்டாய பாடமாக இருக்கின்றது. முதல்வர் நடத்தக்கூடிய பள்ளியில ஹிந்தி கட்டாய பாடம், 3 மொழி திட்டம் இருக்கு. மூத்த அமைச்சர் துரைமுருகன் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல இருக்கு. இந்த மாதிரி 52 பள்ளிக்கூடங்கள் திமுக அமைச்சர்கள், திமுக மாவட்ட செயலாளர்கள் இவங்க நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல எல்லாம் மும்மொழி திட்டம் இருக்கு, ஹிந்தி சொல்லி கொடுக்கறாங்க. ஆனா நம்ம ஏழை பிள்ளைகள் படிக்கக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடத்துல மட்டும் மும்மொழி கொள்கை இருக்கக்கூடாது, ஹிந்தி சொல்லி கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இதை ஏன் கேட்கிறோம்? இவ்வளவுதான் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. 33 திமுக அமைச்சர்கள் முதல்வர் சேர்த்து 78 மாவட்ட செயலாளர்கள் திமுக. இந்த 78 பிளஸ் 33ல ஒரே ஒரு வீட்டுல ஒரே ஒரு பிள்ளை இவங்க சிறப்பான திட்டம்னு சொல்லக்கூடிய இருமொழி கல்வி திட்டத்துல படிக்கிறாங்களான்னு கேட்டா ஒருத்தர் கூட 2 மொழி கல்வி திட்டத்துல படிக்கல. எல்லாருமே அவங்க வீட்டு பிள்ளைங்களை 3 மொழி திட்டத்துல படிக்க வச்சுட்டு இருக்காங்க. அப்போ அரசாங்க பள்ளிகள்ல மட்டும் ஏன் இருமொழி கல்வி திட்டம் இருக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வி. இதுல ஏதாச்சும் தப்பு இருக்கா? இதுல இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வியில ஏதாச்சும் தப்பு இருக்கா?
உங்க அமைச்சர்கள், உங்க மாவட்ட செயலாளர்கள் உங்க பிள்ளைங்களை 3 மொழி திட்டத்தை படிக்க வச்சுட்டு அரசாங்க பள்ளி மாணவர்கள் மட்டும் ஏன் 2 மொழி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்றீங்கன்னா, அரசாங்க பள்ளிக்கூட மாணவர்களால படிக்க முடியாதான். அது எப்படி அரசாங்கத்து பள்ளிக்கூடத்துல படிக்கிற நம்ம வீட்டு பிள்ளைங்களால படிக்க முடியாதா? இந்த அமைச்சர் வீட்டு பிள்ளைங்களா படிச்சிருவாங்களா? அப்ப அவங்களுக்கு என்ன தனியான மூளையை கடவுள் செட் பண்ணி படிச்சிருக்காரா? கிடையாது இல்லையா? எல்லாருக்கும் ஒரே மூளை, எல்லாருக்கும் ஒரே அறிவு. அப்ப எங்க பிள்ளைங்களை படிக்க முடியாதுன்னு சொல்வதற்கு நீ யார் அப்படின்ற ஒரு கேள்வியில தான் இந்த மொத்த விவாதமே தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. இப்போ 58 லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டுல தனியார் பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்காங்க. 52 லட்சம் மாணவர்கள் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்காங்க. இப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய 52 லட்சம் மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியாக ஏதேனும் ஒரு மொழியை சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்ல உடனே இந்தி திணிப்பு அப்படின்னு பிரச்சனை பண்றாங்க. இப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இடி ரெய்டு நடைபெற்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 1000 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா 1000 கோடி ரூபாய் ஊழல் கிடையாது, பல்லாயிரம் கோடி ரூபாய் ஊழல் இங்கே டாஸ்மாக்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது ஒரு கோயில்ல போய் பார்க்கிங்க்கு ஒரு காரை விட்டீங்கன்னா கூட கம்ப்யூட்டர் பில்லு கொடுக்கக்கூடியவனுங்க டாஸ்மாக் கடையில சரக்கு வாங்குறவங்களுக்கு ஒரு நாளாச்சும் கம்ப்யூட்டர் பில் கொடுத்திருக்காங்களான்னு யோசிச்சு பார்க்கணும். எம்ஆர்பி பிரைஸ் 100 ரூபான்னு போட்டிருக்குன்னா 10 ரூபாய் அதிகமா 20 ரூபாய் அதிகமா ஒரு ஒரு பாட்டிலுக்கு வாங்குறதுல நாளொன்றுக்கு பல கோடி ரூபாய் திமுக அரசாங்கமும் திமுக அமைச்சர்களும் தமிழ்நாட்டுல சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. 1000 ரூபாய் உதவித்தொகைன்னு கொடுத்துட்டு கரண்ட் பில் ஏத்துறதுல இருந்து, தண்ணி பில் ஏத்துறதுல இருந்து, பால் வரி ஏத்துறதுல இருந்து, டாஸ்மாக்ல சரக்குக்கு பணம் ஏத்துற வரைக்கும் எல்லாத்துலயும் பணத்தை ஏத்திட்டு 1000 ரூபாய் கொடுத்துட்டு நான் இவங்களுக்கு வந்து ஓட்டு வாங்கிடுவேன் அப்படின்னு சொன்னா இதற்கு மேலேயும் நம்புவதற்கு தமிழகத்தில் யாரும் தயாராக இல்லை அப்படின்றத திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும். கல்விக் கொள்கை பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. இவங்களே திட்டத்துல சேர்றேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போடுவாங்களா? ஆனா கையெழுத்து போட்டுட்டு அந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டேன்னு சொல்லுவாங்களா? அதுக்கு நம்ம பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. இது மக்கள் கிட்ட தவறான பிரச்சாரத்தை கொண்டு சென்று மத்திய அரசு பணம் கொடுக்காமல் ஏமாற்றுகிறது அப்படின்னு நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. 2100 கோடி ரூபாய் நிதியில 600 கோடி ரூபாய் மும்மொழி திட்டத்தை அமல்படுத்துங்க அப்படின்னு மத்திய அரசு கொடுக்கிறேன்னு சொல்றாங்க. மும்மொழி கொள்கையில பள்ளிக்கூடங்கள்ல தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கலாம், எவ்வளவு ஆசிரியர் வேணாலும் போட்டுக்கோங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு 600 கோடி ரூபாய் மத்திய அரசு பிரதமர் மோடி போன வருஷத்துக்கு ஒதுக்கி இருக்காரு.
ஆனா இந்த 600 கோடி ரூபாய் இவங்களுக்கு வேணுமா? ஆனா மூணாவது மொழி சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களை நியமனம் பண்ண மாட்டேன் அப்படின்னு பிரச்சனை பண்றாங்க. இதுல ஏதாச்சும் நியாயம் இருக்கா? இதுல ஏதாச்சும் நியாயம் இருக்கா? நீங்க சொல்லுங்க. 600 கோடி ரூபாய் மூன்றாவது மொழி படிப்பதற்கு ஆசிரியர்களை நியமிப்பதற்குன்னு மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்குது. ஆனா ஆசிரியர்களை போட மாட்டேன், ஆனா அந்த 600 கோடி ரூபாய் எனக்கு கொடுத்துரு, நான் என்ன வேணாலும் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்வதற்கு தமிழகத்துல ஒரு அரசாங்கம் தேவையா அப்படின்னு நம்ம கேட்கிறோம். ஆசிரியர்களை போடுங்க, பணம் கொடுக்கறேன்னு மோடி ஐயா சொன்னா கூட போட மாட்டாங்களா? ஏன் போட மாட்டேங்கிறாங்க? இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய மக்கள்ல எவ்வளவு பேர் பிள்ளைங்க அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அப்படி படிக்கக்கூடியவங்க யாராச்சும் இருக்காங்களா? இந்த கூட்டத்துல இருக்கக்கூடியவங்க என் புள்ள அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஸ்கூல் படிக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க யாராச்சும் இருக்கீங்களா? கம்மியா தான் இருக்கீங்க. இப்போ இவங்களுடைய எண்ணம் என்னன்னா, திமுக காரங்களே பாதி தனியார் ஸ்கூல் நடத்துறாங்க. அது போக தனியார் ஸ்கூல் நடத்தக்கூடியவங்ககிட்ட மாசம் மாசம் வருஷம் வருஷம் திமுக அரசாங்கம், திமுக அமைச்சர்கள், திமுக மாவட்ட செயலாளர்கள் தனியா கமிஷன் வாங்கிட்டு இருக்காங்க. வருஷா வருஷம் லட்சக்கணக்கில் இவங்களுக்கு பணம் கொடுத்தாதான் ஸ்கூலை நிம்மதியா ஸ்கூல் நடத்துறவங்க நடத்த முடியும். இப்போ தனியார் பள்ளிக்கூடத்துல 3 மொழி இருக்கு, கம்ப்யூட்டர் லேப் இருக்கு, சயின்ஸ் லேப் இருக்கு, விளையாட்டு மைதானம் இருக்கு. அதனால தானே நம்ம பிள்ளைங்களெல்லாம் தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறோம். ஆனா மோடி என்ன சொல்றாரு? வருஷா வருஷம் நான் 5000 கோடி ரூபாய் பணம் கொடுக்கிறேன். 38,000 அரசாங்க பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்கு. எல்லா பள்ளிக்கூடத்தையும் தனியார் பள்ளிக்கூடம் மாதிரி மிகச்சிறந்த பள்ளிக்கூடமா மாத்தி அமைங்க. 5 வருஷத்துக்கு 25,000 கோடி, வருஷ வருஷம் 5,000 கோடி நான் கொடுக்கிறேன். ஒவ்வொரு ஸ்கூலையும் தரம் உயர்த்தி தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு போகாம மக்கள் எல்லாத்தையும் அவங்க பிள்ளைங்களை அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுங்க அப்படின்னு மோடி ஐயா சொல்றாரு. இவங்க என்ன சொல்றாங்க? அந்த பணம் எங்களுக்கு வேண்டாம், 10,000 கோடி கொடுத்தாலும் ஸ்டாலின் என்ன சொல்றாரு, எங்க கொள்கையில மாறுபட மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அட வெக்கம் கெட்டவங்களே, உங்க திமுக அமைச்சர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துல எல்லாம் இந்திய சொல்லி கொடுத்துட்டு 3 மொழியை கத்து கொடுத்துட்டு தமிழ்நாட்டுல விட மாட்டேன்னு நாடகம் ஆடுறீங்களே, இந்த நாடகம் எவ்வளவு நாள் பலிக்க போகுதுன்றதை நாங்களும் பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம மாநில தலைவர் annamalai அவர்கள் கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சாரு. 10 லட்சம் மக்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க. 10 லட்சம் மக்கள் கிட்டயும் நம்ம பாஜகவினர், பாஜக நிர்வாகிகள், பாஜக பொறுப்பாளர்கள் ஒரு ஒருத்தரா பார்த்து அவங்களுக்கு இந்த பிரச்சனையை விளக்குறாங்க.
தனியார் பள்ளிக்கூடத்துல இவ்வளவு ஃபீஸ் கட்டி படிக்கிறீங்க, அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டாம படிக்கிறீங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்துல எல்லா வசதியும் கொண்டு வந்துட்டீங்கன்னா தனியார் பள்ளிகளுக்கு இங்க வேலை இல்லாம போயிடும். தனியார் பள்ளிகளுக்கு வேலை இல்லாம போயிடுச்சுன்னா திமுகவினருக்கு மாசம் மாசம் வருஷம் வருஷம் வர வேண்டிய கமிஷன் கட் ஆயிடும். அதனால மோடி ஐயா எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எங்களுக்கு வேணான்னு இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மையை மக்கள் கிட்ட எடுத்து சொல்லுவதற்கு தான் இந்த கையெழுத்து இயக்கத்தை நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஆனா ஊடகத்தை பாருங்க, டிவி நியூஸ் சேனலை பாருங்க, நியூஸ் பேப்பரை பாருங்க, திமுக காரங்க பேசுறத பாருங்க, இந்த பிரச்சனையை பத்தி யாருமே விளக்கம் சொல்ல மாட்டாங்க. ஏதோ மத்திய அரசு வந்து மூன்றாவது மொழியை திணிக்குது, இந்தியை திணிக்குது, சமஸ்கிருதத்தை திணிக்குது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இந்த பணத்தின் மூலமா ஏற்படக்கூடிய கம்ப்யூட்டர் லேப் ஆகட்டும், சயின்ஸ் லேப் ஆகட்டும், விளையாட்டு மைதானம் ஆகட்டும், அடிஷனலா போடக்கூடிய கல்வி டீச்சர்கள் ஆகட்டும், இதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. புதிய கல்விக் கொள்கையில 600 அம்ச திட்டம் இருக்கின்றது. அதுல ஒரே ஒரு திட்டம் தான் 3 மொழி சொல்லிக் கொடுக்கணும்ன்றது. இந்த திமுக காரங்க ஒரு நாள் ஆச்சு இந்த 600 அம்சத்துல 3 மொழி திட்டத்தை தவிர 559 அம்சத்துல ஒரு அம்சத்தை என்னைக்காச்சும் பேசியிருக்கானா? பேசவே மாட்டான். ஏன்னா அந்த 599 அம்சமும் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா வரவேற்கக்கூடிய அம்சங்களாக இருக்கின்றன. ஸ்மார்ட் கிளாஸாக மாற்ற வேண்டும், ஒரு ஒரு வகுப்பறையிலும் கம்ப்யூட்டர் இருக்க வேண்டும், ஒரு ஒரு பள்ளிக்கூடத்திலும் கம்ப்யூட்டர் லேப் இருக்க வேண்டும் அப்படின்ற புதிதாக நிறைய நல்ல திட்டங்களை இந்த மோடி ஐயா கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. நம்ம பள்ளிக்கூடத்துல மனப்பாடம் பண்ணி தேர்வு எழுதக்கூடிய நடைமுறை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வுகள்ல உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், 5 மார்க்குக்கு பதில் எழுதணும், 10 மார்க்குக்கு பதில் எழுதணும், 20 மார்க்குக்கு பதில் எழுதணும். அப்ப என்ன பண்ணணும்? மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுக்கக்கூடிய ஒரு மோசமான கல்வி திட்டம் மெக்காலே காலத்தில் அமல்படுத்தப்பட்டது. இன்று வரை நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இந்த கல்வி திட்டம் எதற்காக உருவாக்கப்பட்டதுனால், பிரிட்டிஷ்காரன் நம்மளை ஆட்சி செய்யும் போது அவனுக்கு அரசாங்க வேலை செய்வதற்கு தேவையான கிளர்க்குகளையும் பியூனுகளையும் உருவாக்குவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு கல்வி திட்டத்தை இன்று வரை நாம் படித்து வருகிறோம். ஆனா மோடி ஐயா என்ன சொல்றாரு? இந்த திட்டத்தை எல்லாம் மாத்திடுங்கன்னு சொல்றாரு. எப்படி மாத்திடுங்கன்னு சொல்றாரு? 5 மார்க், 10 மார்க், 20 மார்க் எதுவுமே வேண்டாம் நம்மளுக்கு. 100 கேள்விகள், 100மே 1 மார்க் கொஸ்டின். அந்த 100 1 மார்க் கொஸ்டினுக்கும் 3 சாய்ஸ் கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க. 3 பதில கொடுத்துருங்க, அதுல எது சரியான பதில் அப்படின்றத மாணவர்கள் தேர்ந்தெடுக்கட்டும். 100 கேள்விகள், 100 பதில்கள், எல்லா எக்ஸாமும் இப்படிதான் இருக்கணும்னு மோடி ஐயா சொல்றாரு. அது மட்டுமா சொல்றாரு? புத்தகத்தை கொடுத்துருங்க தேர்வு எழுதுற மாணவர்களுக்கு, புத்தகத்தை பார்த்து பதில் எழுதட்டும்னு சொல்றாங்க. எதுக்கு அப்படி சொல்றாங்கன்னா, ஒரு பாடத்திட்டத்தை முழுவதாக வகுப்பறையில் கவனித்து படித்து புரிந்து கொண்டால் அந்த 100 கேள்விக்கு பதிலை எங்க தேடணும்னு அந்த மாணவனுக்கு தெரிஞ்சிடும். இந்த கேள்விக்கான பதில் எந்த பக்கத்துல இருக்கும், எந்த லெசன்ல இருக்கும் அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சிடும். அப்ப புரிந்து படிக்கும்போது நம்மளுடைய கற்றல் திறன் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி பக்கம் பக்கமா மனப்பாடம் பண்ணி தேர்வு எழுதக்கூடிய ஒரு திட்டம் வேணுமா, இல்ல 100 ஒன் மார்க் கொஸ்டின் கொடுத்துட்டு அதற்கான பதில மாணவர்கள் புத்தகத்தை பார்த்து எழுதக்கூடிய ஒரு தேர்வு முறை வேண்டுமா அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய மக்கள் நீங்க தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, பழைய திட்டமே இருக்கணும், மனப்பாடம் பண்ணி எழுதட்டும், பாடம் புரிஞ்சிருந்தாலும் சரி புரியலனாலும் சரி மனப்பாடம் பண்ணி வாந்தி எடுத்துட்டு மார்க் வாங்கிட்டு போங்கன்னு ஸ்டாலின் சொல்றாரு. மோடி ஐயா சொல்றாரு, இந்த பேச்செல்லாம் இனிமே வேண்டாம், திட்டம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பாடம் பிடிச்சிருக்கா, பாடம் புரிஞ்சிருக்கா, பாடத்தை புரிஞ்சு தேர்வு எழுதுங்க அப்படின்னு மோடி ஐயா சொல்றாரு. இதுல எந்த திட்டம் வேணும்ன்றதை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். பழைய திட்டத்திலே இருக்க போறோமா, மாணவர்களை புரிந்து படிக்க வைக்க போறோமா அப்படின்றத நீங்க தேர்ந்தெடுக்கணும். ஆகையால் இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படின்றது மாணவர்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்காக கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம். இந்த திட்டம் கொண்டு வரதுனால திமுகவினர் கல்வி தந்தைகளா யார் யாரெல்லாம் மாறி இருக்காங்களோ அவங்க கல்லால அடி விழுமே தவிர ஏழை மக்கள் வயிற்றுல ஒரு நாளும் அடி விழாது அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் 46,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க. இப்போ போயிருக்கக்கூடிய பட்ஜெட்ல கடந்த நிதியாண்டுல 44,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க. இப்ப 44,000 கோடி 46,000 கோடி ஒதுக்கக்கூடிய அரசாங்க பள்ளிகளை நடத்தக்கூடிய பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு இங்க இருக்கக்கூடியவங்கள 10 பேர் கூட உங்க பிள்ளைங்களை அரசாங்க பள்ளிக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்க. அப்போ 46,000 கோடி ரூபாய் என்ன ஆகிறது, என்ன பண்றாங்க அந்த பணத்தை வச்சுட்டு? சரியான முறையில 46,000 கோடி ரூபாய் செலவு செஞ்சுச்சுன்னா இந்த அரசாங்கம் தனியார் பள்ளிகளுக்கான தேவையே இருக்காதே. அப்ப 46,000 கோடி நீங்களும் நானும் கொடுக்கக்கூடிய வரிப்பணம். செல்போன் ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா 100 ரூபாய்க்கு 18 ரூபாய் வரி கட்டுறீங்கன்னா அதுல 9 ரூபாய் மாநில அரசாங்கத்துக்கு போகுது. அந்த பணம் தான் 46,000 கோடி ரூபாயாக பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கப்படுகிறது. 46,000 கோடி ரூபாயில அப்படி என்னதாயா பண்றீங்க அப்படின்னு நம்ம மக்கள் என்னைக்கு கேள்வி கேட்கிறாங்களோ அன்னைக்குதான் இந்த திமுக காரனுக்கு பயம் வரும். அது வரைக்கும் 1000 ரூபாய் கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டு இருப்பான். நம்ம மக்களும் அதை வாங்கிட்டு அவங்க ஏதோ நம்மளுக்கு நல்லது பண்றான்னு நினைச்சிட்டு ஏமாந்து போய் ஏமாளிகளாக தான் இருப்பார்கள்.
46,000 கோடி ரூபாய் என்ன பண்றீங்க? 46,000 கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு இருந்தா எல்லா அரசு பள்ளிகளையும் உலக தரம் வாய்ந்த பள்ளிகளா மாற்ற முடியுமா முடியாதா? ஒரு நிமிஷம் இங்க இருக்கக்கூடியவங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்ப 46,000 கோடி ரூபாயில எவ்வளவு கோடி ரூபாய் திருடுறாங்க, எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் திருடுறாங்கன்றது நம்மளுக்கு தெரிய போறது கிடையாது. நீட் தேர்வு வந்திருக்கு. நீட் தேர்வுல தனியார் பள்ளிக்கூடங்கள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர்கள் எவ்வளவு பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. தனியார் பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்களுக்கு 10,000 ரூபாய் 12,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுக்கறாங்க. ஆனா அந்த பிள்ளைங்க நீட் தேர்வு பாஸ் பண்ணுது, JEE pass பண்ணுது, IITல போகுது. ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்துல ஒரு ஒரு ஆசிரியருக்கும் லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கோம். 46,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறோம். ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்திலிருந்து நீட் தேர்வு பெறக்கூடிய மாணவர்களையோ, IITக்கு அனுப்பக்கூடிய மாணவர்களோ, இல்ல மற்ற போட்டி தேர்வுகளுக்கு தயார்படுத்தக்கூடிய மாணவர்களோ ஏன் உருவாக்க முடியவில்லை அப்படின்றத எடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தினுடைய கல்வி திட்டம், சமச்சீர் கல்வி திட்டம் மிக மிக மட்டமான திட்டமாக இருக்கின்றது அப்படின்றதுதான் இதனுடைய பொருள். அப்போ தமிழகத்துல கல்வி திட்டத்தையும் உயர்த்த மாட்டீங்க, சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரசாங்க பள்ளிகளுடைய தரத்தையும் உயர்த்த மாட்டீங்க. எங்க பிள்ளைகள் இப்படி ஏமாளிகளாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு ஸ்டாலின் ஐயா சொல்லிட்டு இருக்காரு. மோடி ஐயா அதை மாத்த துடிக்கிறாரு. அதை மாத்த விட மாட்டேன், எனக்கு வர வேண்டிய கட்டிங் வந்துட்டே இருக்கணும் வருஷம் வருஷம், அதனால மாணவர்களுடைய வாழ்க்கை போனா கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு கேடுகட்ட அராஜக ஒரு ஊழல் நலிந்த ஒரு அரசாங்கத்தை திமுக நடத்தி கொண்டிருக்கின்றது. திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவது மட்டுமே நம்மளுடைய இலக்காக இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் பிஜேபியில நம்ம எடுத்திருக்கக்கூடிய சூளுரை. அதனாலதான் நம்மளுடைய தலைவர் annamalai அவர்கள் திமுக ஆட்சியை அகற்றுவது வரைக்கும் காலில செருப்பு கூட போட மாட்டேன்னு மாச கணக்குல வெறும் காலோட வெயிலையும் மழையிலும் நடந்து கொண்டிருக்கிறார். இது எல்லாருக்குமே தெரியும். ஆகவே திமுகவினுடைய ஊழல் மிகுந்த ஆட்சி, ஊழல் மிகுந்த ஆட்சி மட்டுமில்ல, ஒரு ஒரு நாளும் கொலை. சட்டசபை நடக்கும்போது கடந்த 65 ஆண்டு கால தமிழக வரலாற்றுல ஒரு கொலை கூட நடந்ததாக வரலாறே கிடையாது. ஆனா இந்த கூட்டத்தொடர் நடக்க நடக்க 38 அரசியல் கொலைகள் நடந்திருக்கு தமிழகத்துல. உயிரை கையில புடிச்சிட்டு ஒவ்வொருத்தரும் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கின்றது. சட்டசபையில முதல்வர் ஸ்டாலின் பேசுறாரு, என்னுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கின்றது, மக்கள் அச்சம் இல்லாமல் தெருக்களில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். பேசி முடிச்ச 24 மணி நேரத்துல தமிழகத்துல 5 அரசியல் படுகொலைகள் நடந்திருக்கின்ற 5 அரசியல் படுகொலைகள். குறைந்தபட்சம் சட்டசபை நடக்கும் போதாச்சு கொலைகள் எதுவும் நடக்காத அளவுக்கு இதற்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் சட்டம் ஒழுங்கு ஓரளவுக்கு பாதுகாத்துட்டு இருந்தாங்க. ஆனா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில சட்டசபை நடக்க நடக்க 38 பேரை வெட்டி கொள்றான்னா உத்தரப்பிரதேச பீகாரை விட மிக மோசமான ஒரு சட்டம் ஒழுங்கு தமிழகத்துல இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
டாஸ்மாக்னால எவ்வளவு பிரச்சனை. பெத்த புள்ள அம்மாவை அடிச்சு கொள்றான், பெத்த அம்மாவும் அப்பாவும் புள்ளைய அடிச்சு கொள்றாங்க, விஷ ஊசி கொடுத்து கொள்றாங்க, கத்தியில வெட்டி கொள்றாங்க, அருவாள்ல வெட்டி கொள்றாங்க, சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொள்றாங்க. எதனால? மக்களை குடி குடின்னு குடிக்க வைக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் உலகத்துல திமுக அரசாங்கம் மட்டும்தான்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப வந்திருக்கக்கூடிய ஒரு ஆய்வுல சொல்றாங்க, தமிழகத்துல 1,20,00,000 ஆண்கள் குடியினால் பாதிக்கப்பட்டு குடி நோயாளிகளாக மாறியிருக்கிறார்கள். 70 லட்சம் ஆண்கள் நாளொன்றுக்கு தமிழகத்துல தினமும் குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு சர்வே வந்திருக்கு. தமிழகத்துல குடிகாரர்கள் மூலம் மட்டும், சாராயத்தின் மூலம் மட்டும் தமிழக அரசிற்கு 68,000 கோடி ரூபாய் வருமானம் வந்திருக்கு கடந்த ஆண்டு. எவ்வளோ? 68,000 கோடி. தமிழகத்தினுடைய மொத்த வருமானம் 3,57,000 கோடி. அதுல 68,000 கோடி, அதாவது 24% தமிழக அரசின் வருமானம் மக்களை குடி குடி என குடிக்க வைத்து சாராயத்தின் மூலம் பெறப்படுகிறது. 68,000 கோடி ரூபாய் உங்ககிட்ட இருந்து வருஷம் வருஷம் வாங்கிட்டு 15,000 கோடி ரூபாய் பெண்களுக்கு 1000 ரூபாய்னு நிதியா கொடுத்துட்டு மீதி 53,000 கோடி ரூபாய் அவன் பாக்கெட்ல போட்டுட்டு போயிட்டு இருக்கான். இதை நம்பி திமுகவுக்கு நம்மளுடைய மகளிர் ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களை விட முட்டாள் வேற யாருமே கிடையாது. ஒரு ஆய்வுல என்ன சொல்லுதுன்னா, மாதம் ஒன்றிற்கு ஒவ்வொரு வீட்டிலும் 1500 ரூபாய்க்கு குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 1000 ரூபாய் கொடுத்துட்டு 1500 ரூபாய் டாஸ்மாக்கு வாங்குறதா இந்த கேடுகட்ட திராவிட மாடல் அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய பெண்கள் முக்கியமா நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் இன்னொரு முறை திமுக ஆட்சி வந்துருச்சுன்னா அந்த ஆண்டவனால கூட தமிழகத்தை காப்பாற்ற முடியாது அப்படின்றத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொலை, கொள்ளை, திருட்டு, ஊழல், நம் மக்களை குடிகாரர்கள் ஆக்குவது திமுகவினருடைய கருணாநிதி குடும்பம் மட்டும் செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றது மட்டும்தான் இவர்களுடைய ஆட்சியாக இருக்கின்றது. திமுகவினுடைய அமைச்சர் PTR Palanivel ராஜனே சொல்றாரு, வருஷம் ஒண்ணுக்கு அப்பாவும் பிள்ளையும் 20,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எதுல இருந்து சம்பாதிக்கிறாங்க? டாஸ்மாக் கடையில பாட்டிலுக்கு 10 ரூபாய், 20 ரூபாய், 30 ரூபாய் அதிகமா வித்து ஏழை மக்கள் வயிற்றில் அடிச்சு அதன் மூலமா 10,000 கோடி, 20,000 கோடி ரூபாயை ஸ்டாலின் குடும்பம் சம்பாதித்து உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளையும் அந்த பணத்தை கொண்டு போய் முதலீடு பண்ணி ஆசியாவிலவே இன்னைக்கு பெரிய பணக்காரர்களா உருவெடுத்துட்டு இருக்காங்க. ஆனா வெளியே வந்து பேசுறதெல்லாம் ஏதோ மக்களுக்கு நல்லது செய்யறோம், அப்பனு புள்ளையும் மக்களுக்காகவே வாழ்றோம், உங்களுக்காகவே எல்லாம் செய்யறோம்னு நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. எனவே மக்களே, கல்விக் கொள்கை என்பது நம்மளுடைய மாணவர்களை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான ஒரு திட்டமே தவிர இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கல்வியை பறிப்பதற்கான திட்டமே இல்லை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். கல்வியை பறிக்கக்கூடியவர்கள் வருடா வருடம் 5000 கோடி ரூபாய் ஏன் கொடுக்கணும்னு மோடி ஐயா சொல்லணும். அதை ஏன் ஸ்டாலின் வேணான்னு சொல்லணும். நல்லா யோசிச்சு பாருங்க. தனியார் பள்ளிகள் மூலமாக அவர்களுக்கு வர வேண்டிய வரும்படியை மோடி ஐயா ஒழிச்சிடுவாரோன்னு பயத்துல புதிய கல்வி திட்டத்தை தமிழகத்துல நுழைய விட மாட்டோம் அப்படின்னு சூழலிக்கிறாங்க. எனவே மக்களாகிய நாம் தான் தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவாக புரிந்து கொண்டு திமுகவினர் 1 லட்சம் கோடி 2 லட்சம் கோடி இந்த 4 ஆண்டுல சம்பாதிச்சது இன்னும் அவங்க சம்பாதிக்கிறதுக்கு நீங்க வழிவகை செய்ய போறீங்களா, இல்ல தமிழகத்தை மீட்பதற்கு வழிவகை செய்ய போறீங்களா அப்படின்றது நீங்க தான் முடிவெடுத்துக்கணும். ஆனா ஒண்ணு மட்டும், 2026 திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தினால் நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த ஆண்டவனே அவதாரம் எடுத்து தமிழ்நாட்டிற்கு வந்தால் கூட தமிழகத்தை காப்பாற்றவே முடியாது என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு யார் யாரும் உங்க வீட்டுல குடிக்காம இருக்கானோ அடுத்த 5 ஆண்டுல அவனையும் குடிக்க வச்சு 68,000 கோடி ரூபாய் வருமானத்தை 1 லட்சம் கோடி ரூபாய் வருமானமா உயர்த்துவதற்கு இவனுங்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க இரையானீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்மகனும் குடிகாரர்களாக டாஸ்மாக் கடைகளில் நிற்க வேண்டிய ஒரு மிக மோசமான சூழ்நிலை ஏற்படும் என்பதை இப்போதே நாங்கள் எச்சரிக்கிறோம். இது கதையல்ல, நிஜம். இன்னைக்கு 1,20,00,000 ஆண்மகன்களை குடிகாரர்களாக ஆக்கியது மட்டும்தான் இந்த திராவிட மாடலின் ஒரே சாதனை. வேற எந்த சாதனையுமே இவங்க எந்த காலத்திலுமே பண்ணதில்லை அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஆகவே மக்களே, நல்ல ஆட்சியை திரு மோடி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார் மத்தியில. அதே போன்று தமிழகத்திலும் நம்மளுடைய annamalai அண்ணன் அவர்கள் தலைமையில ஒரு மிகச்சிறந்த ஆட்சி அமைய வேண்டும் என்றால் நீங்கள் அனைவருமே வரக்கூடிய தேர்தலில் தாமரை சின்னத்திலும் நம்மளுடைய கூட்டணி கட்சிகளுக்கு நீங்கள் ஆதரவளித்து தமிழகத்தில் பாஜக அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு ஆட்சியை அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இறுதியாக ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை மிகச்சிறந்த ஒரு கூட்டம், அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில இவ்வளவு பேர் ஆர்வமா உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் இங்க இருக்கக்கூடிய மண்டல் தலைவர் அண்ணன் வழக்கறிஞர் அவர்களும் சுப்பிரமணியம் அவர்களும் அவருடைய டீம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்றது கண்கூட பார்க்க முடியுது. அண்ணன் சுப்பிரமணியம் அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள், வணக்கங்கள். மிகச்சிறந்த ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடியதற்கு சேலம் மாவட்டம் முழுக்க, சேலம் முழுக்க இதே போன்று பல கூட்டங்களை ஏற்பாடு செய்து இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் பெரும்பான்மையாக நம்மளுடைய கூட்டணி எம்எல்ஏக்களுக்காக, bjp எம்எல்ஏக்களாக உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு ஆசையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.